எனக்கு இப்போ உண்மையா சொல்லணும்னு சொன்னா இந்த மாங்காய் ஊறுகாய், இந்த உள்ளி ஊறுகாய் இதுகளை விட எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சிக்கன் ஊறுகாய். மட்டன் ஊறுகாவை விட சிக்கன் ஊறுகாய் நல்லா இருக்கு. பாருங்க இந்த ஊறுகாய் எப்படி ரெடி ஆயிட்டேன்னு. வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விடுறோமோ அவ்வளோத்துக்கு பழுதாகாம இருக்குமா அந்த யூடியூப்ல வா சொல்லுவா. இங்க பாருங்க, இது உங்களுக்கு எங்கேயாச்சும் ஊறுகாய் மாதிரி இருக்கா? எவ்வளவு கறி மாதிரி தானே இருக்குது. இங்க பாருங்க, இங்கே இந்த முறை நான் என்ன செய்ய போறேன்டா, மாமிக்கும் அம்மாக்கும் போய் இதெல்லாம் அப்படி செய்து வச்சுட்டு வர போறேன். வரும்போது ஒரு போத்தலுக்கா சிக்கன் ஊறுகாய், ஒரு போத்தலுக்கா மட்டன் ஊறுகாய். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சிக்கன் ஊறுகாய் தான் போட போறேன். எப்படி செய்யறேன்ட்டு. இது வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் செய்தேன். நான் இது இது ரெண்டாவது தடவை செய்கிறேன். முதல் தடவை ஒருக்கா செய்யிட்டேன், இது ரெண்டாவது தடவை செய்கிறேன். நல்லா இருக்கிறபடியா இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் திருப்ப செய்து. ஆனா எனக்கு சிக்கன் ஊறுகாய் எப்படி செய்யறேன்னு முதல் தெரியாது. எங்கட வீட்டிலேயும் ஒரு தரம் செய்யறேன். அம்மா அம்மம்மா அப்பம்மா மாமி ஒரு தரமே செய்யறேன். எங்கட அம்மாட்ட ஊறுகான்னு சொன்னாலே அம்மா கேட்பா. முதல் நான் செய்து சாப்பிட்டு கொண்டிருக்க அம்மா சொன்னா, என்ன சிக்கன் இந்த மட்டன் ஊறுகான்னு சாப்பிட்ற உடம்புக்கு ஓகேவா, கூடாம இருக்காதா, உடம்புக்கு வருத்தங்கள் வராதா, பழுதாகாதா? என்ன எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் மாங்காய் ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய், கூட தேசிக்காய் ஊறுகாய் தான் செய்யறது தெரியும். ஆனா கடையில மாங்காய் ஊறுகாய் அந்த மாதிரி சாப்பிடுறது. ஆனா சிக்கன் ஊறுகாய் இது நான் ரெண்டாவது தடவை செய்கிறேன். ஆனா நல்லா இருந்தது. இது யூடியூப் பார்த்து தான் செய்தேன் நான் முதல். நல்லா இருந்தபடியா நான் உங்களுக்கு நான் இந்த க யூடியூப்ல இருந்து களவெடுத்த ரெசிபியை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன் எப்படி செய்கிறேன்டு. ஒரு கொஞ்சம் வேலை தான், கணக்கு எல்லாம் இல்லை, உடனே செய்யலாம். இப்ப சிக்கன் ஊறுகாய் செய்யறதுக்கு என்னென்ன வேணுமென்று நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து இங்க வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நான் எலும்போட எடுத்திருக்கேன். உங்களுக்கு எலும்பு வேணாண்டா நீங்க தனி தசை எடுக்கலாம். நான் எலும்போட தான் எடுத்து வச்சிருக்கிறேன், சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு மூன்று மேசக்கரண்டி வரும் இஞ்சியும் உள்ளி பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற இதோட வந்து எங்களுக்கு வந்து ஒரு மேசக்கரண்டி கடுகு, ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் வேணும். நாங்கள் மட்டன் ஊறுகாய்க்கு போட்ட மாதிரி தான் அதை வறுத்துட்டு போட போறோம். அதோட எங்களோட இறைச்சி சரக்கு தூள் அது வந்து ஒரு மேசக்கரண்டி வேணும். மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் இவ்வளவும் தான். வேறு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. மற்ற ஒரு தேசிக்காய் வேணும் கடைசியா புழிஞ்சு விடுறதுக்கு. இப்படி கோழி இறைச்சியில ஊறுகாய் எப்படி செய்யறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் எதுக்கு எந்த முகத்தையே காட்டிட்டு நான் தண்டிட்டு இருக்கேன்னா, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ப்ளீஸ் யாராச்சும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு இந்த புகை அடிக்காமலுக்கு உங்களுக்கு கேமராவில் காட்டுறேன்னு. என் ஃபோன் நான் நார்மலா இப்ப சமைச்சு கொண்டிருப்பேன் தானே, சமைச்சு கொண்டிருக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுவேன். இப்ப இங்க பாருங்க, இந்த இது எப்ப எப்படி வந்துட்டு இருக்குன்னா அதை காட்டுறதுக்கே என்னால முடியாம இருக்கு. மேலுண்டா எல்லாம் புகையெல்லாம் கேமராவில் அதையே நான் இதண்டி சரிச்சு பிடிச்சு அப்படித்தான் காட்டுறது. ஆனா நான் நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன், அவையில் வந்து சமைச்சிட்டு இருப்பேன் ஃபுல்லாவே. ஆனா அந்த புகை அவ்வளவு தெளிவா இருக்கும். ஒரு வழியில் அவையில் வந்து மெல்லமா அடுப்பை குறைச்சி விட்டுட்டு சமைச்சு அடிக்கணுமா, இல்லை என்னென்ன அவைகளுக்கு அந்த புகை வராம இருக்குது, என்ன எந்த சட்டியில இருந்து மட்டும் நிறைய புகை வருதுன்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ் யாராச்சும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் இப்ப இதுக்குள்ள நான் எடுத்து வச்சுக்கிற சிக்கனுக்கு நான் வந்து அந்த உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு நல்ல வடிவா மிக்ஸ் பண்ண போறேன். உள்ளியும் இஞ்சியும் போட்டு இந்த இறைச்சிக்குள்ள வந்து நல்ல வடிவா கலந்து விட்டுருக்கிறேன். இப்ப என்ன செய்ய போறேன்னா இந்த சட்டிக்குள்ள போட போறேன். கொஞ்சம் ஒட்டாத சட்டியா எடுங்கோ, இல்லாட்டிக்கு இதுக்கு நான் ஒன்றுமே விடையில, தண்ணியும் விடையில எண்ணெயும் விடையில. இப்ப நான் இதை அப்படியே சும்மா போட்டு கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே அந்த சூடுல விட்டீங்கன்னா அந்த இறைச்சியே தண்ணி விடும். அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில வரும். இறைச்சி வந்து தண்ணி விட வெளிக்கிட்டுட்டுது. இங்க நிறைய தண்ணி வந்து விட வெளிக்கிட்டுட்டுது. இப்ப அந்த தண்ணி எல்லாம் வத்தி நல்ல வடிவா இறைச்சி வர வேணும். ஸ்ரீலங்காவில எல்லாரும் இப்படி ஊறுகாய் செய்யறவையா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச எங்களோட சொந்தக்காரர்ல கூட யாருமே ஆட்டிறைச்சியில ஊறுகாய், கோழி இறைச்சியில ஊறுகாய் எல்லாம் செய்து எனக்கு தெரியாது. சுதாட விட்டே யாரும் செய்யற மாதிரி எனக்கு தெரியல. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ஆட்டிறைச்சி ஊறுகாய் இப்படி இப்படி மச்சத்துல ஊறுகாய் சாப்பிட்டது ஆட்டிறைச்சி ஊறுகாய் தான். அது சுதாட ஃப்ரெண்ட் தெலுங்கு அவியல் கொண்டு வந்து சுதாக்கு கொடுக்கும்போது சுதா கொண்டு வந்து தந்தது. அது பிறகு நான் செய்தனா நல்லா இருந்தது. பிறகு அது அதுக்கு பிறகுதான் நான் சிக்கன் ஊறுகாய் அப்படி இருக்கலாம், சரி ஓகே செய்து பார்ப்பேன், சரி அது நல்லா இருந்தது. அதெல்லாம் நான் செய்கிறேன். ஆனா எங்களோட அம்மாக்கள் இன்னும் வரைக்குமே சாப்பிட்டது இல்லை. அம்மா எனக்கு சொல்லுவா, அதெல்லாம் உடம்பு கூடாதுன்னு நினைக்கிறேன், எப்படியும் பழுதாகிடும், அது எப்படி பழுதாகாம இருக்கும்னு. நான் சொல்றது அது நார்மலா ஒரு மாசம் பழுதாகாம இருக்குமென்று சொல்லினோம். ஆனா நான் எல்லாம் ஒரு மாசம் வச்சுக்கிறேன் இல்லை. மட்டன் ஊறுகாய் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கிழமைக்குள்ளேயே முடிஞ்சது எங்கட விட்ட. சிக்கன் அது கேட்கவே இல்லை, நாலு நாள்லயே முடிஞ்சது. அப்ப அதால பரவாயில்ல. தண்ணி எல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இந்த தண்ணி எல்லாம் வந்து வத்தி நான் பிறகு தனியா இறைச்சி இருக்கும் போது நாங்க எண்ணெயை விடுவோம். இங்க பாருங்க எவ்வளவு புகை எனக்கு வருதுன்னு. ஆனா சில பேர் செய்வினும் புகையே வராம சமைக்கணும், என்னென்னு எனக்கு தெரியல. யாரும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நல்லா வந்து தண்ணி எல்லாம் பத்திட்டுது. இப்ப என்ன செய்ய போறேன்னா நான் இதுக்கே எண்ணெய் விட போறேன். இங்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நல்லா வந்து இப்ப தண்ணி எல்லாம் பத்திட்டுது, ஒரு கொஞ்சம் தண்ணியும் இல்லை. இதுக்குள்ள நான் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் கொஞ்சம் நீங்க கூடயே விடுங்க. ஏன்னு சொன்னா எண்ணெய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விடுறோமோ அவ்வளத்துக்கு பழுதாகாம இருக்குமா. அந்த யூடியூப்ல அவ சொல்லுவா. நல்லெண்ணெய் விடுங்க. நல் நல்லெண்ணெய் வந்துதான் ஆஹ் ஊறுகாயலுக்கு விடுறீனும். நான் சொன்னேனே மட்டன் ஊறுகாண்டு நான் முதல்ல ஒருக்கா செய்தேன். ஆஹ் அதுக்குமே அவை நல்லெண்ணெய் தான் விட்டவே. இந்த ஊறுகாய்க்குமே நல்லெண்ணெய் தான் விட்டவே. இது நல்ல பொன்னிறமா ஆஹ் பொரிஞ்சு வர வேணும். அது வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணுவோம். இந்த எண்ணெயில வந்து இறைச்சி வந்து ஏற்கனவே அந்த தண்ணி விட்டது தானே, அதுல அவிஞ்சிட்டுது கொஞ்சம். இப்ப இந்த எண்ணெயில வந்து நல்ல வடிவா அந்த கோல்டன் ப்ரௌனா பொரிஞ்சு வர வேணும் இறைச்சி. இது வந்து இப்ப நல்ல வடிவா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொரிய கிடக்கு. ஸோ நாங்க இந்த டைம் என்ன செய்வோம்னு சொன்னா, ஒரு தேக்கரண்டி வெந்தயமும் ஒரு தேக்கரண்டி கடுகும் வறுத்து போட்டு நல்ல வடிவா இடிச்செடுப்போம். இப்ப இதுக்குள்ள வந்து ஒரு தேக்கரண்டி வெந்தயமும் ஒரு தேக்கரண்டி கடுகும் இருக்கு. இதை நல்ல வடிவா வறுத்து போட்டு இடிச்செடுப்போம். நல்ல வடிவா பொன்னிறமா வந்தா காணும். ஆகலும் பொரியக்கூடாது. ஆகலும் பொரிஞ்சா சரியான ஹார்டா இருக்கும். அதால ஒரு அளவுக்கு எங்களுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன்ல வந்ததுன்னா ஒரு அளவுக்கு பொரிஞ்சாலே சரி. இப்ப நான் இதை வந்து நான் நல்ல வடிவா இடிச்செடுக்க போறேன். வச்சு எல்லாம் நல்ல வடிவா பொரிஞ்சு வந்துட்டுது. உங்களுக்கு தெரியுதா? வச்சு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதுக்குள்ள நான் வந்து மிளகாத்தூளும் உப்பும் சேர்க்க போறேன். நான் இது மூன்று மேசக்கரண்டி மிளகாத்தூளும் தேவையான அளவு உப்பும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்புக்கு போட்டுக்கொள்ளுங்க மிளகாத்தூள். இதை நல்லா கலந்து விடுவோம். இப்ப இந்த டைம் வந்து நாங்க இடிச்சு வச்சிருக்கிற கடுகு வெந்தய தூளும் மற்றது இறைச்சி சரக்கு தூளும் ஒரு தேக்கரண்டி போடுவோம். இடிச்சனே கடுகும் வெந்தயமும் போட்ட அந்த தூளும் ஒரு தேக்கரண்டி இறைச்சி சரக்கு தூளும் போடுறேன். கலந்து விடுவோம்.
இறைச்சி சரக்கு தூள் வந்து எங்களுக்கு நார்மலா மாமி தான் அனுப்பி கொண்டிருக்கிறவா. என்னட்ட இப்ப முடிஞ்சுது. நான் இன்றைக்கு போட்டது கடைத்தூள் தான். அப்படி இல்லாட்டி சில வழியில நான் உடனே செஞ்சு போடுறேன். நான் இந்த கருவா, கராம்பு, மற்ற ஏலக்காய், ஆஹ் சீரகம் போட்டு பெ பெருஞ்சீரகம் எல்லாம் வறுத்து போட்டு அடிச்சு போடுறேன் நான். அன்றைக்கு நான் கடைத்தூள் தான் போட்டேன் நான். இப்ப எல்லாம் நல்ல வடிவா அந்த எண்ணெய் அந்த தூள் எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவா வந்துட்டுது. இப்ப நான் என்ன செய்ய போறேன்டா, அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு தேசிக்காய் சாறு எடுத்து வச்சுக்கிறேன், அதை விட போறேன். தேசி புளி விடுவோம். பாருங்க இந்த ஊறுகாய் எப்படி ரெடி ஆயிட்டேன்னு. இந்த எண்ணெய் இந்த தூள் எல்லாம் கலந்து எப்படி வந்துட்டேன்னு பாருங்க. நல்ல வடிவா ரெடி ஆயிட்டு ஊறுகாய். இதை ஆற விட்டு போட்டு நாங்க போடுவோம் ஒரு போத்தலுக்குள்ள. இப்ப நான் ஆஹ் நல்ல வடிவா ஆறிட்டுது எனக்கு ஊறுகாய் வந்து கழுவி காய வச்சு ஒரு போத்துல எடுங்கோ, அப்பதான் பழுதாகாது. இதுக்குள்ள தான் நான் போட்டு வைக்க போறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, இவ்வளவு கட்டி ஆயிட்டேன்னு பாருங்க. ஆனா எனக்கு இப்ப உண்மையா சொல்லணும்னு சொன்னா இந்த மாங்காய் ஊறுகாய், இந்த உள்ளி ஊறுகாய் இதுகளை விட எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சிக்கன் ஊறுகாய். மட்டன் ஊறுகாவை விட சிக்கன் ஊறுகாய் நல்லா இருக்கு. இந்த முறை நான் என்ன செய்ய போறேன்டா, மாமிக்கும் அம்மாக்கும் போய் இதெல்லாம் அப்படி செய்து வச்சுட்டு வர போறேன். வரும்போது ஒரு போத்தலுக்க சிக்கன் ஊறுகாய், ஒரு போத்தலுக்க மட்டன் ஊறுகாய், ஒன்றுக்கு இறால் ஊறுகாய். இந்த முறை ஸ்ரீலங்கா போய் எனக்கு தெரிஞ்சு எங்கட அம்மா சாப்பிட்டாலும் எங்கட மாமி சாப்பிட மாட்டா. எங்கட மாமி வெறும் சோறு மட்டும்தான் சாப்பிடுவா, உங்களுக்கு தெரியுமோ? அவ உடனே நீங்க இறைச்சி கறியை வச்சு கொடுத்தாலுமே அவாக்கு அருக்குளிக்கும். அவ அந்த மச்சங்கள் என்றாலே அவாக்கு சரியான அரியண்ண மாதிரி அவ சாப்பிடுறது குறைவு. இதுல வடிவா அப்படி பூட்டுவோம் நாங்க. இங்கே பாருங்கோ எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க.
சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆயிட்டு இப்ப நல்ல ஒரு சுடு சோறு இருக்க இந்த ஊறுகாயை போட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனா நான் இங்க வந்து வேற கறி வச்சுட்டு இருக்கேன், ஆரியாகம் சமைச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனா நான் உங்களுக்கு இப்ப சாப்பிட்டு காட்டுறேன். இரண்டு கடை தனியாக ஊறுகாயோட எல்லாம் சாப்பிடலாம் தானே. என்னண்டை சுதா ஓ நிற்கிறார், அதால அவருக்கு நான் சமைச்சிட்டு இருக்கிறேன். இது வந்து நான் இப்ப உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்ட போறேன், இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, நல்ல சுடு சுடு வெள்ளை சோறு, அதோட என்னோட ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய் நான் இப்ப போட்டு சாப்பிட்றேன்னு பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. எப்பயுமே கரண்டி வந்து நல்ல வடிவா துடைச்ச பிறகுதான் யூஸ் பண்ண வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஈரமா இருந்தா ஊறுகாய் பழுதாயிரும். பாருங்க என்னோட ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிக்கன் ஊறுகாய் அதோட வெள்ளை சோறு நல்ல வடிவா நான் இப்ப வெள்ளை சோறோட இந்த ஊறுகாய் சாப்பிட போறேன். அந்த மாதிரி இருக்குது. நீங்க உண்மையா செய்து பாருங்க, உங்களுக்கு நல்லா பிடிக்கும். வந்து முதல் வீடியோ போடல, ஏற்கனவே செய்து பார்த்துட்டேன். இது அது ஆஹ் ஆட்டிறைச்சி ஊறுகாயோடய எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதால எனக்கு இந்த கண்டிப்பா இந்த வீடியோ போடணுன்றதுக்காக தான் இன்றைய போட்டேன் நான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, அந்த கறி மாதிரி தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? எங்கடையில கறியை நாங்க சாப்பிடுற மாதிரி தான் இருக்குது. அப்பா ஒரு வாய் அன்றைக்கே இருக்கும். மனுஷன் நிக்க விட்டேன்.
ம்.
மட்டனா உங்களுக்கு சிக்கனா பிடிச்சிருந்தது, அதால தான் திருப்ப செய்ய சொல்லி சொன்ன திருப்பி வைக்க.
சிக்கன் நல்லா இருக்கு. ம், என்ன ம் ம் சிக்கன் நல்லா இருக்கு.
ஏ நான் கேட்டேன், அப்ப என்ன ரெண்டாவது தடவை தடவை அப்ப ரெண்டுல எது வேணும் வேணும் சொன்னேன். சிக்கன் தான் தனியாக கூட பிடிச்சிருந்தது, சிக்கன் தான் செய்ய சொல்லு. இன்னும் ஒரு ஊறுகாயில என்னன்னு கேட்டா இப்ப செய்து வச்சா எங்களுக்கு அவசரத்துக்குமே ஆஹ் உதவும். இப்ப கறியலை விட உண்மைதான். இப்ப நாளைக்கு நான் வந்துட்டு அவ்வளவு அவசரம் ஒரு முட்டையை பொரிச்சிட்டு கூட இதோட சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். இல்லாட்டி ஒரு ரசத்தை வச்சுட்டு இதோட சாப்பிட ஏதோ உண்டு, இல்லாட்டி சின்ன நேரம் பொரிச்சுட்டு இப்ப கறி வச்சு கொண்டு இருக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து கறி மாதிரித்தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதை விடையே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பாருங்க. தேசிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் எல்லாம் இப்ப ஊறுகாய் மாதிரி அதெல்லாம். ஆனா இதை பார்த்தா கறி மாதிரி, மட்டன் ஊறுகாய் சிக்கன் ஊறுகாய் எல்லாமே கறி மாதிரி. அந்த அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியல. கறி என்ன பொரியல் மாதிரி, பொரியலை நீங்க செய்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். கிட்ட கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது சிக்கன் மட்டன். இன்னும் ஒரு வாய்.
நான் நான் போட்டு.
சாப்பிட்டேன், பசிக்குது.
என்னங்க நடக்குது தெரியுமா? தான் காட்டுறேன். நான் போட்டேனே ஊறுகாய் சட்டி, அந்த ஊறுகாய் சட்டிக்குள்ள சோறை போட்டு அங்க நடக்குது. ஏன்னு கேட்டா இங்க நான் அவருக்கு கறி வைக்கிறேன், அது இன்னும் முறைக்கே இல்லை. அப்ப அதுக்கு தான் வெயிட் பண்றேன். அதுக்குள்ள அந்த கறி சட்டிக்குள்ள போட்டு தான் அங்க நடக்குது.
இவன் எப்படி போட்டு வளைச்சு வச்சு சாப்பிட்டு இருக்கிற வந்து
புரியுதா?
ஊறுகாய் போட்ட சட்டிக்குள்ள அஹ், வெள்ளை சோறை போட்டு வளைச்சு செம்மையா இருக்கு. இது டேஸ்டா இருக்கு.
இவருக்கு அப்படித்தான். நான் சம்பல் எல்லாம் அரைச்சா அந்த மிக்சிக்குள்ள கொஞ்சம் புட்டு போட்டு ஒரு சுத்தி சுத்தி தர சொல்லி சொல்லுவார். அந்த சம்பல் புட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி தான் என்ன பொரியல் பண்ணினாலும் அந்த சட்டிக்குள்ள கொஞ்சம் போட்டு பிரட்டி கொண்டு கொடுத்தா சாப்பிடுவேன். அதனால இப்ப இங்கால நான் நிக்க அங்கால தான் நடக்குது. இங்க பாருங்க, இது உங்களுக்கு எங்கேயாச்சும் ஊறுகாய் மாதிரி இருக்கா? எவ்வளவு கறி மாதிரி தானே இருக்குது. இங்க பாருங்க, இங்கே. ஆனா நீங்க பாக்குறது தான் இப்படி இருக்குன்னு நினைப்பீங்க, சாப்பிட்றதுக்கு இதை விட நல்லா இருக்குது. நீங்க உண்மையா செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். வேற லெவல்ல இருக்குது. ம் ஓகே, நான் சாப்பிட போறேன். இவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். Okay, bye.